நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் 100 வினாக்களுமே நீங்கள் அப்ஜெக்ஷன் பண்ணியிருந்தாலும் அதற்கு மதிப்பெண் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்காது. ஏன் அதை வந்து சொல்கிறேன் அப்படின்னா, அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் நீங்கள் எத்தனை வினாக்கள் வேணால் கொடுக்கலாம். 50 வினாக்கள், 30 வினாக்கள், 100 வினாக்கள் கூட கொடுக்கலாம். அதற்கான ஆதாரங்கள் அதிகாரப்பூர்வமாக இருக்கணும், அரசால் அங்கீகரிக்கப்பட்ட புத்தகமாக இருக்கணும், அதேமாதிரி ஒரு பெஸ்ட்டான ஆத்தராக இருக்கணும், பழமையான ஆத்தராக இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் அதை நீங்கள் கொடுக்குற அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் அவங்க அந்த சப்ஜெக்டில் இருக்கிற டீம் வந்து சரிபார்த்து அதற்கான மதிப்பெண்கள் கிடைக்கும். இதை விட்டுட்டு நான் 100 கொஷின் கொடுத்துருக்கேன், 50 கொஷின் கொடுத்துருக்கேன் அப்படிலாம் சொல்லியிருந்தீங்கன்னா நிச்சயம் மதிப்பெண்கள் கிடைக்காது. அதேமாதிரி நிறைய பேர் வந்து கேட்குற கொஷின் ஒன்று, நோட்ஸ் வந்து கொடுக்கலாமா? கோனார் நோட்ஸ் இருக்குது, நிறைய நோட்ஸுகள் இருக்குது, சரிங்களா? இந்த நோட்ஸில் வர்ற விஷயத்த நம்ம எவிடன்ஸாக கொடுக்க முடியுமானா நிச்சயம் கொடுக்க முடியாது. அது ஆல்ரெடி வந்து கவர்மெண்ட்டு எப்பயோ சொல்லிட்டாங்க, நோட்ஸ் வந்து not allowed, சரிங்களா? ஒன்லி ஒன் அங்கீகரிக்கப்பட்ட புத்தகமாக இருக்கணும், அங்கீகரிக்கப்பட்ட ஆத்தராக இருக்கணும், பப்ளிஷராக இருக்கணும். அது மாதிரி இருக்கிற புத்தகத்தில் நீங்கள் சொன்ன கொஷினுக்கு சரியாக இருக்குன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில், அதாவது சென்ற 26/10/2025 அன்று நீங்கள் கொடுத்துறீங்கன்னா உங்களுக்கு தாராளமாக மதிப்பெண் கிடைக்கும், சரிங்களா? இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் சும்மா பேருக்காக நாங்கள் அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் கொடுத்துருக்குறோம், இந்த 40 கொஷின் கொடுத்துருக்கேன், நான் 50 கொஷின் கொடுத்துருக்கேன்னா நிச்சயம் வந்து இது வந்து பேராசை, ஓகேங்களா? கண்டிப்பாக கிடைக்காது. எனவே வந்து நீங்கள் அடுத்த எக்ஸாமுக்கு படிக்க ஆரம்பிச்சிடலாம், ஓகேவா? அதால் நண்பர்களே, இது தெளிவாக சொல்கிறேன் பாருங்க. உங்களுக்கு நல்லா தெளிவாக pgtrb objection tracker வந்து உங்கள் சப்ஜெக்டில் உங்கள் மதிப்பெண்கள் டவுட்டாக இருக்குதுன்னு சொல்லும்போது, ஆட்சேபனை தெரிவிக்கும்போது நீங்கள் அதற்கான முழுமையான ஆதாரங்கள், சரியான ஆதாரங்கள் கொடுக்கும்போது உங்களுக்கு மதிப்பெண் நிச்சயம் கிடைக்கும். தாராளமாக நம்பிக்கையோடு இருக்கலாம். அதேமாரி ரிசல்ட்டு நவம்பர் ஆர் டிசம்பரில் கண்டிப்பாக வருங்க, அதில் எந்தவித மாற்றமும் இல்லை.
ஜனவரிக்குள்ளே போஸ்டிங் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இங்கே நம்பி கூட இருக்கலாம். அந்த அளவுக்கு தான் இப்போது trb வந்து ஜெட் வேகத்தில் வந்து வேலை செய்து கொண்டு இருக்கின்றனர். இன்னும் சில காலங்களில் ஃபைனல் ஆன்சருக்கு, சில நாட்களில், காலங்கள்னு சொல்லிட்டேன் சாரி, சில நாட்களில் கண்டிப்பாக ஃபைனல் ஆன்சருக்கு விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் OMR வந்து திருத்த போகிறாங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பாக ரிசல்ட் வந்து வெளியிட போகிறாங்க. இதெல்லாம் நடக்கிறதுக்கு நவம்பர் ஆர் டிசம்பர் இதுக்குள்ளே முடிச்சிருவாங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.